அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர். எத்தனை தடைகள் வந்தாலும் நதி போல தன் பாதையை மாற்றி இலக்கை நோக்கி பயணித்து கடலோடு தான் சங்கமிக்கும். அதுபோல செல்லும் வழியெங்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் நதி போல வாழ்க்கையை கற்றுக்கொள்வோம், வாழ்க்கையை வாழ்வோம். காஞ்சி காமாட்சியோடைய பரிபூர்ண அருள் பெற்ற காஞ்சி மகா பெரியவருடைய மடத்தில் நடந்த ஒரு சம்பவம். அன்னைக்கு பெருசா மழை பெஞ்சிட்டு இருந்ததால பெரியவரை பார்ப்பதற்கு தரிசனம் பண்றதுக்காக பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் குறைவா தான் இருந்தது. எப்பவாவது அபூர்வமா அமையக்கூடிய இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல பெரியவரை அணுக தொண்டர்கள் கூடிய தொண்டர்களோடு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். பல விஷயங்களை பேசிட்டு இருக்கு. அன்னைக்கு அப்படித்தான் பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையில இருக்கிற தூரம் எவ்வளவுன்னு ஆரம்பிச்சார். பெரியவர் கூடவே இருக்கிறவங்க பலரும் கூப்பிடுற தூரத்துலான்னு கோரஸா எல்லாருமே சொன்னாங்க. கஜேந்திர யானை பகவானை கூப்பிட்டதை சொன்னார். அமைதியாக கேட்டு புன்னகைத்தார் பெரியவர். அப்போ அங்க இருக்கிற பக்தர் ஒருவருக்கு மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்தது. கஜேந்திரனுடைய கதையை வச்சுட்டு பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையில இருக்கிறது கூப்பிடுற தூரம்னா யாரு அழைச்சாலும் பகவான் வரணுமே, ஏன் வரமாட்டேன்றாரு அப்படின்னு மனசுக்குள்ள பகவானும் உண்மையான பக்தர் போலியான பக்தர்னு பாப்பாரா? இந்த எண்ணம் அவர்களுக்குள் எழுந்த அதே வினாடியில் அதுவரைக்கும் அமைதியா உட்கார்ந்திருந்த பெரியவர் ஏதோ அவசரம் மாதிரி சட்டுன்னு எழுந்துட்டு குறுக்கு நெடுக்குமா நடந்து ஆரம்பிச்சு. பெரியவர் திடீர்னு இப்படி எழுந்து நடக்கவும் ஒருத்தருக்குமே ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரம் அப்படியே நகர்ந்தது. அப்புறமா கொஞ்ச நேரத்துல அவர் அமைதியானார். யாதஸ்தானத்துல வந்து உட்கார்ந்த பெரியவர் அப்புறம் சகஜமா பேச. ஆனாலும் பெரியவர் ஏன் எழுந்து இப்படியும் அப்படியும் நகர்ந்தார்ன்ற கேள்வி மட்டும் எல்லாருடைய மனசுக்குள்ளும் ஓடினே இருந்தது. அதுக்கு விடை மாதிரி நடந்த ஒரு சம்பவம். சாயங்காலம் நெருங்குற சமயம் கையில ஒரு பெரிய கொடையோட உடம்பெல்லாம் நனைஞ்சு அங்க வந்தார் நடுத்தர வயசு பக்தர் ஒரு. கூட்டம் இல்லாதனால நேரா பெரியவர் முன்னாடி வந்து நின்னார். அவருடைய தேகம் வெடவெடுத்து நடுங்கி அப்படியே வந்து நின்னாரு. அது மழையில நனைஞ்சது மட்டும் இல்ல, ஏதோ ஒரு பயத்துல அவர் இருக்கிறாருன்றது மட்டும் எல்லோருக்குமே தெரிஞ்சு. பெரியவர் எதுவும் பேசாம அவரை பார்த்துட்டு இருந்தாரு. சில நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பேச ஆரம்பிச்சார். பெரியவர் எதுவுமே பேசாம அவரையே பார்த்துட்டு இருந்தாரு. சில நிமிஷத்துக்கு அப்புறம் அவரே வந்து பேச ஆரம்பிச்சார். உங்களை பார்க்கணுன்ற ஆசையில ஊர்ல இருந்து புறப்பட்டேன். வழியில தான் மழை பிடிச்சிக்கிச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு உங்க மேல பாரத்தை போட்டு வந்துட்டே இருந்தேன். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கும். நான் வந்துட்டு இருந்த பாதையில ஒரு சிறு மரப்பாலம் அப்படியே தண்ணியில மூழ்கிட்டு இருந்தது. அது எங்க இருக்குதுன்னு கூட சரியா தெரியல. உங்களையே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மெது மெதுவா அடி எடுத்து வச்சு கடந்து வந்துட்டேன். அதை நான் கடந்து வந்த மறு நிமிஷமே அப்படியே வெள்ளத்துல அடிச்சுன்னு போயிடுச்சு. சில வினாடி தாமதமா இருந்தா கூட எனக்கு என்ன ஆயிருக்கும்ன்றத அதை நினைச்சு பார்க்கும்போது உடம்பெல்லாம் பயத்துல அப்படியே நடுங்கி போயிடுச்சு. பயப்படாதே, பகவான் தான் உன்னை பத்திரமாக கூட்டிட்டு வந்துட்டாரே அப்படின்னு மகா பெரியவர் சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். பெரியவர் அப்போது ஏன் எழுந்து அங்கேயும் இங்கேயும் நடந்ததற்கான விடை எல்லோருக்கும் கிடைத்தது. அதே சமயம் மனசிற்குள் சந்தேகத்தோடு இருந்த பக்தனுக்கு பகவான் பக்தர்களோட பேதமெல்லாம் பார்க்க மாட்டார் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கினாங்க. உனக்கு சோதனைகள் அளித்துவிட்டு நான் மட்டும் இங்கு ஆனந்தமாய் இல்லை, அதை நீ எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று உன்னோடு சேர்ந்து நானும் போராடி கொண்டு தான் இருக்கிறேன்.
இந்த மாதிரி நல்ல நல்ல வாக்கியங்களும் வார்த்தைகளையும் நம்முடைய இதயத்திலே பதிய வைத்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை செழுமையாகவும் செல்வ செழிப்பாகவும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. கடவுளை உண்மையாக அன்போடு நேசித்தால் அவர் உனக்கு எந்த குறையும் இல்லாமல் உன்னை கடைசி வரை பார்த்துக் கொள்வார். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.